செங்கல்பட்டு மாவட்டம் படூர் ஊராட்சியில் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளையுடன் படூர் ஊராட்சி மன்றம் இணைந்து மூத்த குடிமக்களுக்கான ஒரு நாள் இன்ப சுற்றுலா ஏற்பாடு செய்யப்பட்டது. அறுபது வயதிற்கு மேற்பட்ட படூர் ஊராட்சியில் உள்ள மூத்த குடிமக்களை ஒருங்கிணைத்து சென்னையில் உள்ள காமராஜர் நினைவு மண்டபம், காந்தி மண்டபம், கிண்டியில் உள்ள பூங்கா மற்றும் பேரறிஞர் அண்ணா நினைவகம், முன்னாள் முதலமைச்சர்கள் கருணாநிதி, ஜெயலலிதா ஆகியோரின் நினைவிடம் உள்ளிட்டவற்றை சுற்றி பார்க்க ஏற்பாடு செய்யப்பட்டு அதன் துவக்க விழா மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை நிறுவனர் கே எஸ் சுதாகர் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக படூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் கலந்து கொண்டு கொடியசைத்து சுற்றுலா பயணத்தை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய மாற்றத்தை நோக்கி நிறுவனர் கே எஸ் சுதாகர், இன்று ஒரு நாள் மகிழ்ச்சியுடன் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளுங்கள். நீங்கள் இளமையில் இருக்கும்போது இருந்த இடம் தற்போது எப்படி உள்ளது என நினைத்து பாருங்கள். இன்று ஒரு நாள் பொழுதை மகிழ்ச்சியுடன் கழியுங்கள். உங்கள் வசதிக்காக ஒருங்கிணைப்பாளர்கள் உள்ளார்கள். உங்களுக்கு உணவுடன் மருத்துவ வசதியும் செய்து கொடுத்துள்ளோம். பாதுகாப்பாக பயணம் மேற்கொள்ளுங்கள் என பேசினார். அதனைத் தொடர்ந்து மாலை மெரினா கடற்கரையில் ஒரு மணி நேரம் பொழுதை கழிக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர் சங்கீத் உட்பட பலர் உடனிருந்தனர். சுற்றுலா செல்லும் மூத்த குடிமக்களுக்கான பேருந்தை தொடர்ந்து மருத்துவ வசதிக்கான ஆம்புலன்ஸும் ஏற்பாடு செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
இருந்து போறதில்ல, வசதி வாய்ப்பு இருந்தும் போறதில்ல. இப்போ டூருன்றது வசதி வாய்ப்பு சார்ந்தது இல்லை. ஆனால் போகிறதுக்கு நேரம் இல்லை, இல்லை கூட்டிட்டு போகல, இல்லை நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை, வாய்ப்புகள் இல்லை, அப்படின்லாம் நிறைய இருக்குது. இந்த மாதிரி நிறைய காரணங்கள். இந்த காரணங்கள் எல்லாத்தையும் உடைக்கிறதுக்காக தான் இன்னைக்கு வந்து நம்ம ஊராட்சி மன்ற சார்பாகவும் மாற்றுத்திறனாளி அறக்கட்டளை சார்பாகவும் ஒரு பயணத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது எல்லாமே உணர்வுபூர்வமான பயணம் பயணம் இது உங்களுக்கான பயணம். அங்கே போனீங்கன்னு வச்சுங்களேன், கிண்டியில் வந்து ஒரு சிறுவர் பூங்கான்னு இருக்குது, ஒரு பாம்பு பண்ணை இருக்குது. நம்மளுடைய நீங்கள் வாழ்ந்த ஆரம்பிக்க காலத்தில் காமராஜருடைய சமாதியாக இருக்கட்டும், அண்ணா சமாதியாக இருக்கட்டும், எம்ஜிஆர் சமாதியாக இருக்கட்டும், இது மாதிரி நீங்கள் ஓட்டு ஆரம்ப காலத்தில் ஓட்டு போட்டுருப்பீங்க பாருங்க, அவங்களுக்கான சமாதிகளாக இருக்குது. இதெல்லாம் நம்ம யாருமே இன்னும் பார்க்கவே இல்லை. அதெல்லாம் பார்க்கணுன்றது ஒரு சிறு முயற்சி தான் நம்ம ஆரம்பிச்சோம். இது மிகப்பெரிய டூர்லாம் கிடையாது, ஒரு சிறு முயற்சி. அன்பு கலந்து எல்லாருமே போயிட்டு ஒரு சுற்றுலா ஒரு பயணம் கலந்து வந்து சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு வந்து சேரப்போகும். அதுக்காக துவங்கியிருக்கும். பாதுகாப்பாக இருங்க, எல்லாரும் தண்ணி குடிங்க. ஒற்றுமையாக ஒரு அறுபது பேர் போகிறீங்க, அறுபது பேரும் ஒரு ஒரு இடத்துல குழுவாக இருந்து குழுவாக இருந்து பாதுகாப்பாக பஸ் ஏறி வரணும், சரிங்களா? தண்ணி குடிச்சிட்டே இருக்கணும். ஏன்னா ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் பயணம் இருக்குது. இந்த பயணத்தில் தண்ணியெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கு, ஓஎஸ்எஃப் பவுடர் ரெடி பண்ணியிருக்கு, ஒரு ஃபுட்டு ரெடி பண்ணியிருக்கு, எல்லாமே ரெடி பண்ணியிருக்கு. இது எல்லாத்தையும் பயன்படுத்தி பாதுகாப்பாக சாலையெல்லாம் இருக்குது. சென்னைக்குள்ளே போகிறோம், எல்லாருமே சென்னை போயிருப்பீங்க, ஒரு கூட்டமாக சென்னைக்குள்ளே போகிறோம், சரிங்களா? ஒரு பத்து இடத்த பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப பாதுகாப்பாகவும் எங்கேயுமே உங்களை உங்களை சுற்றி உங்கள் உங்க கூட ஒரு பன்னெண்டு பேர் போட்டிருக்கு, கூட அமைச்சிருக்கோம். அந்த பன்னெண்டு பேரும் வந்து உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அவங்களுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்து பாதுகாப்பாக போயிட்டு எல்லாத்தையும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நீங்கள் இருக்கிற இங்கே கஷ்டம் இருக்கிற எல்லாத்தையும் மறந்துட்டு அங்கே போயிட்டு ஊஞ்சல் இருக்கும், இல்லை வந்து சரக்கு இருக்கும், இல்லை பீச் இருக்கும், எது ஒன்றா இருக்கும், அது எல்லாத்தையும் நீங்கள் விளையாடணும்.
முழுசா இந்த படூர்ல இருந்து இந்த படூரை முதல்ல நீங்க அடுத்த ஒரு ஆறு எட்டு மணி நேரத்துக்கு சுத்தமா மறந்துடுங்க. மறந்துட்டு ஒரு சின்ன வயசுல நீங்க ஒரு டூர் போயிருப்பீங்க, இல்லை கோயிலுக்கு போயிருப்பீங்க, அஹ் உறவுக்காரங்களோட போயிருப்பீங்க. அது மாதிரி நோக்கம் தான். இதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஆசை வரணும், நம்மளும் போயிருக்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை வரணும். அந்த ஆசையை உருவாக்குறது கடமை உங்களுக்கு தான். முழு நேரமும் இன்னைக்கு முழு நாளும் சந்தோஷம் மட்டும் நீங்க இருக்கணும். ஓகேங்களா? நன்றி.
வண்டி எடுக்க சொல்லுண்ணா, வாண்ணா. ஓ வாண்ணா, அப்படியே போயிடு.